வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் ஆட்டு சந்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆட்டு சந்தை வாரத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையிலேருந்து சனிக்கிழமை காலையில் வரைக்கும் நடக்கும். சனிக்கிழமை காலையில் ஒரு 10 மணி 11 வரைக்கும் நடக்கும். சரிங்களா? இந்த கடைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மயிலம்பாடி. இந்த கடைகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டி மனோகர் மாமா தான் வாங்கியிருந்தாப்புல வளர்ப்புக்காக. ஃபுல்லாமே நல்லா ஒரிஜினல் மயிலம்பாடி. எல்லாமே உயிரடைக்கு ஒரு 13 கிலோ அந்த மாதிரி இருக்கும். நல்லா தரமான குட்டிகள் எல்லாமே எல்லாமே நல்லா தரமான கடைகள். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. இது ஜோடி பார்த்தீங்கன்னா 12 ரூபாய்க்கு நம்ம தான் ஒரு சம்சாரிக்கு வாங்கி கொடுத்துருந்தோம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி தான், பொட்டு கடாய். இது ஜோடி வந்து 24 ரூபா சொன்னாங்க. கடைசி என்ன விலை தீர்ந்துச்சுன்னு தெரியல. ஆனால் எல்லாமே லைவ் வெயிட் ஒரு 22 23 கிலோ இருக்கும். ஆர்டர் தான். குட்டியில் மட்டும் கொஞ்சம் முடியை மட்டும் பறிச்சுட்டு கொஞ்சம் இறைய ஏற்றி போட்டோம்னா கண்டிப்பாக குட்டி ரெடியாக ரொம்ப பக்ரீத் பண்டிகைக்கு நல்லா கொம்பு தோரணையாக இருக்குது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி குட்டிகள் தான். ஜோடி பார்த்தீங்கன்னா 11,700ன்னு தீர்ந்துருக்கு. 11,700 ரூபா. இது உசிலம்பட்டி மனோகர் மாமா தான் வாங்கினாப்புல வளர்ப்புக்காக. நல்லா ஆடு ஃபுல்லாக நல்லா ஒரிஜினல் ஆடு, நல்லா சைனிங். இது ஃபுல்லாக புருவை. ஜோடி பார்த்தீங்கன்னா 13,000 ரூபா சொல்கிறாப்புல. இது ஃபுல்லாமே கறிக்காகக்கூடிய புருவை. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மயிலம்பாடி. இதுவுமே வளர்ப்புக்கு தான் ஏற்றிருக்காங்க. மாமா வந்து விலை சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல, அதனால் விலையும் சொல்லலை. ரைட்டு, நம்மளால் யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. நல்ல தரமான குட்டி. உயிரடை பார்த்தீங்கன்னா ஒரு 22 23 கிலோ தாராளமாக இருக்கும். நல்ல ஜாதி, நல்ல கலர், நல்ல தரமான குட்டி. குட்டிகளை பார்த்தாலே தெரியும், உங்களுக்கே தெரியும். நல்ல தரமான குட்டி, நல்ல கலரு, நல்ல ஜாதிக்கு ஒரு நல்ல மப்பு, வளர்ப்புலாம் நல்லா தெளிவாக இருந்துச்சு. கடைசி நமக்கு அது தீரலை. கடைசி பக்ரீத்துக்காக வளர்க்க தான் பாயை ஒரு ஆள் வாங்கியிருந்தாப்புல. நல்லா தரமான குட்டி. இது ஃபுல்லாக பல் சேர்ந்த புருவை. இது கறி கடைக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே பல் சேர்ந்த புருவை. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி குட்டி. ஜோடி வந்து 11 ரூபா சொல்கிறாங்க. அந்த கடை வளர்ப்புக்கு நல்லாயிருக்கும். நல்லா ஜாதி குட்டிகள் தான். இதுவுமே ஃபுல்லாமே காரு தான், பொடி காரு. ஜோடி பார்த்தீங்கன்னா 12 ரூபா சொல்லிகிட்டு இருக்காப்புல. இதுவுமே பல் சேர்ந்த ஒரு கடை ஆடும் கிடக்கு, பொடி குட்டிகள் புருவையும் கிடக்கு. இது கடாய் பார்த்தீங்கன்னா 4 கடாய் சேர்த்து ஒரு 1 லட்ச ரூபா சொல்கிறாப்புல. 4 கடாயும் சேர்த்து.
முடிவாக 90 ரூபானா 10 கிலோ அப்படிங்கிற நல்லா தெளிவு. 3 கடாய் பார்த்தீங்கன்னா நல்ல தரமான கடாய், ஆட்டுக்கும் ஆகும். நல்ல சைஸு, நல்ல தரமான கடாய். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 23,000 ரூபா, 25 ரூபாய், 24 ரூபாய் விலை சொல்கிறாப்புல. கறி கடைக்காரர் 20 ரூபாய்க்கு கீழே விலை சொல்ல சொல்கிறாப்புல. இந்த கடாய் பார்த்தீங்கன்னா 28,000 ரூபா விலை சொன்னாப்புல. நம்ம 20 ரூபாய்க்கு கேட்டோம். இல்லை வேறு யாரோ 22 ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க. குட்டி பல் போடல. நல்ல ஜாதிக்கு ஒரு ஆட்டுக்காகவும் கலர் சுமார், நல்ல நீளம் உயரம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ஆடு வந்து 20,000 ரூபா விலை சொன்னாப்புல. இது எப்படின்னா பொட்டாடும் கிடையாது, கிடாயும் கிடையாது, இது இரு பிறவி. இது வந்து 20,000 ரூபா சொல்கிறாப்புல. நல்லா நெட்டு உயரம், நல்ல ஜாதி கூறு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி குட்டிகள் தான் வளர்ப்புக்காக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அப்படி வந்து 13,000 சொல்கிறாங்க. சந்தையில் பொறுத்த வரைக்கும் விலைவாசி பூராமே 12 ரூபாய்க்கு கீழே குட்டிகள் இல்லை. அந்த மாதிரி தான் குட்டிகள் ஃபுல்லாமே விலை சொல்கிறாங்க. இந்த கடாய் பார்த்தீங்கன்னா 18,000 விற்பனையாக இருக்குது. இது பல் சேர்ந்த கடாய் தான். நல்ல தோரணை, கொம்பு தோரணை. கடாயில் கொண்டு வந்து நம்ம கையறை போட்டு ரெடி பண்ணோம்னா கண்டிப்பாக நல்ல விலைக்கு விற்பனை பண்ணலாம். இது ஃபுல்லாமே நல்ல ஒரிஜினல் வெள்ளாடு, நல்ல கொடியாடு இருக்கும், நல்ல தரமான கடாய். இது ஃபுல்லாக பெட்டையாடு, கறி கடைக்காரங்க மொத்தமாக வாங்கிட்டு போகிறாங்க. இது ஃபுல்லாமே பொட்டையாடு, எல்லாமே பல் சேர்ந்த ஆடுகள் தான். நல்ல மப்பு. இந்த மயிலமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மேய்ச்சல் உள்ள ஆடு தான். எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். கையறை போட்டால் என்ன தெளிவு இருக்கும் அதே தெளிவு இருக்குது. பாய் வந்து இந்த கடாயை வந்து 6 ரூபாய்க்கு வாங்குறாப்புல. ஃபுல்லாமே கறி கடைக்காக தான் போயிட்டுருக்கு. எல்லாமே பல் சேர்ந்த ஆடுகள் தான். தென் மாவட்டங்களில் எட்டையாபுரம் ஆட்டு சந்தை நல்ல பெரிய சந்தை. ஃபுல்லாமே நல்ல கொடியாடு, நல்ல கன்னி ஆடுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கன்னியாடு வர்க்கம். ஆடுகள் ஃபுல்லாமே நல்ல தரமான ஆடுகள். ஃபுல்லாமே விற்பனைக்கு நல்ல தரமான விலைக்கு விற்பனை ஆகிட்டு இருக்கு. இது ஃபுல்லாமே நல்ல ஒரிஜினல் எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. ஜோடி 14,000 ரூபா கேட்காப்புல. நல்ல கலரு, நல்ல ஜாதி கூறு. மாமா எப்போவுமே கொண்டு வர கடாய்கள் ஃபுல்லாமே நல்லா தரமாக இருக்கும், நல்லா ஒரிஜினல் குட்டிகளாக இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரிஜினல் கலர் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். நல்ல ஜாதி கூறு, நல்ல தரமான குட்டி. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் பொட்டு குட்டி தான். ஜோடி 13,000 விற்பனை இருக்குது. இது நம்ம தூத்துக்குடி வியாபாரி, நமக்கு ரொம்ப வேண்டிய வியாபாரி. வார வாரம் அவர்கிட்ட கடாய்கள் வாங்குவேன். இப்போ 2 வாரமாக வாங்கலை. 13,000 விற்பனை பண்ணியிருக்காப்புல. எல்லாமே கடாய்கள் ஃபுல்லாமே லைவ் ஒரு 14 கிலோ நல்லா இருக்கும். கடாய்கள் ஃபுல்லாமே நல்ல தெளிவு, நல்லா இருக்கும். கண்டிப்பாக நல்ல இடம் வரும் கடாய்கள் ஃபுல்லாமே. இது ஃபுல்லாக பல் சேர்ந்த புருவை. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி. ஜோடி பார்த்தீங்கன்னா 10,800 ரூபாயோ 11 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குது. இது ஃபுல்லாமே நல்ல மயிலம்பாடி குட்டிகள் தான். உயிரடைக்கு ஒரு 11 கிலோ அந்த மாதிரி இருக்கும்.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி குட்டிகள், நல்லா ஒரிஜினல் குட்டிகள், வளர்ப்புக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப தெளிவு கிடையாது. ஜோடி 14,000 சொல்கிறாப்புல. நம்ம 11 ரூபாய்க்கு கேட்டோம். ஒரு 13 ரூபாய்க்கு கீழே கேட்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. நல்ல தரமான குட்டிகள் தான், வளர்ப்புக்கு நல்ல தரமாக இருக்கும். இந்த கடாயை பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல பெருவெட்டு பல் சேர்ந்த கடாய்கள் தான். இது பக்ரீத் பண்டிகைக்கெல்லாம் நல்லா டாப்பாக விற்கலாம். நல்லா கொம்பு தோரணை. ஒரு கடாய் ஒன்று 25 ரூபா மதிப்பில் விலை சொல்கிறாப்புல. குறைச்சி வாங்கலாம். சரி, நமக்கு தேவையில்லைன்னு விட்டாச்சு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மயிலம்பாடி ஜோடி பார்த்தீங்கன்னா 20 ரூபா மேலே சொல்கிறாப்புல.
சோடி 19,000.
கண்டிப்பாக இந்த வீடியோ ஏதாவது பிடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.